அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. யாருக்கெல்லாம் கழுத்தை நெரிக்கின்ற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குதோ, கடன் சுமையால் நாங்கள் ரொம்பவுமே கஷ்டப்படுறோம், ஏதோ ஒரு சூழ்நிலையில் வாங்கிட்டோம் ஆனால் எங்களால் திருப்பி கொடுக்கவே முடியல அப்படின்னு சொல்லி அவதிப்படுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கை கொடுக்கும் விதமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தின் 27ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உரிய நாள், முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் உரிய நாளாகவே கருதப்படுது. பொதுவாகவே இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம கடன் தீர்க்கும் பரிகாரம் என்ன செஞ்சோம் அப்படின்னாலுமே நிச்சயமாக அது கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் நம்ம யாருக்கிட்ட கடன் வாங்கினோமோ அவங்களுக்கு ஒரு சிறு தொகையை செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் ஹோரை நேரமான காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த 3 நேரங்களில் நேரில் பார்த்தோ இல்லை ஆன்லைன் மூலமாகவோ இல்லை தனியாக அவங்க பேரை ஒரு கவரில் எழுதி வச்சு ஒரு 10 ரூபா 20 ரூபா பர்ஸில் தனியாக பணம் எடுத்து வச்சோம் அப்படின்னாவோ நிச்சயமாக கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வரும் அளவுக்கு அவங்களுக்கு பணம் சேரும். சீக்கிரமாக அதனால் கடன் அடைச்சிட்டு நிம்மதி ஆவாங்க அப்படின்னே சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் இன்றைக்கி இன்னொரு சிறப்பும் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேதி 27. இந்த 2 + 7ன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு 9 அப்படிங்கிற நம்பர் கிடைக்குது. அதாவது 9 அப்படிங்கிற எண் கிடைக்குது. செவ்வாய் பகவானுக்கு உரிய எண் அப்படின்னு பார்க்கும்போது 9. எப்பவாச்சும் ஒரு முறை தான் இப்படி அவருக்குரிய எண் வரக்கூடிய தேதியில் இந்த செவ்வாய்க்கிழமை அமையும். அது பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழித்து இன்னைக்கு நமக்கு அமைஞ்சிருக்கு. செவ்வாய்க்கிழமை நாள்லேயே செவ்வாய் பகவானுக்கு உரிய எண் வரக்கூடிய மாதிரி அமைஞ்சிருக்குது. மேலும் இன்று பார்த்திங்கன்னா நமக்கு நவமி திதியும் இருக்குது. இந்த நவமி அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா 9வதாக வரக்கூடிய திதி தான். இப்படி இத்தனை சிறப்புகளும் இன்னைக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதாவது 9 அப்படிங்கிற எண் ரொம்பவுமே சக்தி வாய்ந்ததாக இன்னைக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த அதிசக்தி வாய்ந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக உங்களுடைய பொருளாதாரம் முன்னேறும், நல்ல ஒரு பணவரவு ஏற்படும், கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் மீண்டு வரலாம் அப்படின்னே சொல்லலாம். இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கி இருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். எந்த தவறுமே கிடையாது. எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஹோரை நேரம் சொன்னேன் இல்லையா, அந்த 3 நேரம், அந்த நேரத்தில் செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒருவேளை உங்களால் அந்த மாதிரி நேரத்தை ஃபாலோ பண்ண முடியாது, நாங்கள் ஆஃபீஸ் போவோம், இல்லை நாங்கள் வெளியில் இருக்கோம், வீட்டுக்கு போகிறதுக்கு அந்த டைமுக்கு போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இன்று இரவு 12 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் இதை வந்து செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. ஏன்னா இந்த 9ங்கிற சேர்க்கை இன்றைக்கி நமக்கு இரவு 12 மணி வரைக்கும் இருக்குது. செவ்வாய்க்கிழமைங்கிறதும் இரவு 12 மணி வரைக்கும் இருக்கிறதுனால எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். சரி, எப்படி செய்யணும் அப்படின்னு வந்துட்டு சொல்லிடுறேன். இதுக்கு ஒரு பியூரான ஒயிட் ஷீட் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. எந்த கோடுகளும் கிறுக்களும் இல்லாத மாதிரி நல்ல ஒரு பியூர் ஷீட் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து 1 ரூபாய் நாணயம் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த 1 ரூபாய் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியதாக சொல்லுவாங்க. எந்த ஒரு நல்ல காரியத்துக்குமே பார்த்திங்கன்னா இந்த 1 ரூபாயை பயன்படுத்தி தான் தொடக்கம் வந்து வைப்பாங்க. ஏன்னா அந்த 1 தான் வந்து 10ஆ மாறும், 100ஆ மாறும், 1000 கோடியாக வந்து மாறும். அதனால் 1 ரூபாய் நாணயத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த 3ல் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு சில சகோதரிகளுக்கு சந்தேகம் வரும், செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே நீங்கள் சிவப்பு நிறம் தான் உகந்தது, அதனால் சிவப்பு நிறத்தை வச்சு தான் பரிகாரம் செய்யணும்னு சொல்லுவீங்களே, இதில் ஏன் வந்து பச்சை நிறம் சொல்கிறீங்க அப்படின்னுட்டு. இப்போ வந்து நம்ம கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய பரிகாரமாக இருந்துச்சு, அதாவது வெறும் கடனை மட்டும் தீர்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம சிவப்பு நிறத்தை வந்து பயன்படுத்தி அந்த சுவிட்ச் வேர்டெல்லாம் வந்துட்டு எழுதுவோம். இது பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனை தீர்க்கும் அளவிற்கு பணம் சேருவதற்காக நம்ம செய்ய போகிறோம். அப்போ இதுக்கு வந்து நம்ம க்ரீன் கலர் தான் வந்து பயன்படுத்தணும். ஏன்னா பச்சை நிறம்ங்கிறது தான் பண அவசியத்தை ஈர்த்து தரும். அதனால் நம்ம இதில் பச்சை நிறம் வந்து எடுத்துக்கிறோம். இப்போது இந்த பேப்பரினுடைய ஒரு புறத்தில் நான் சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான பண ஈர்ப்பு எண்ணை வந்து நீங்கள் எழுதிக்கணும். அது என்ன எண் அப்படின்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்து கொடுக்குறேன். 234451, 234451 இதுதான் அந்த நம்பர். இந்த நம்பரை நீங்கள் சொல்லும் போதும் இதே மாதிரி தான் வந்து சொல்லணும். 23 44 51 அப்படிலாம் வந்து சொல்லக்கூடாது. இப்போ இதில் 4 4ன்னு வருது இல்லையா, இதை கூட நீங்கள் 44ன்னு சொல்லக்கூடாது, 4 4ன்னு தனியாக தான் சொல்லணும். அடுத்து பேப்பர்னுடைய இன்னொரு பக்கம் வந்து திருப்பிக்கோங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற பணவரவிற்குண்டான இந்த சிஜில் சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இந்த சிஜில் சிம்பலை குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய பதிவுகளில் வந்து விளக்கம் கொடுத்துருக்கேன். ஏற்கனவே பார்த்தவங்களுக்கு வந்து இதை பற்றி விளக்கம் தேவையில்லை, இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன். இது பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சத்தில் எங்கிருந்தெல்லாம் உங்களை தேடி பணம் வரணும்னு இருக்குதோ அங்கிருந்தெல்லாம் பணத்தை ஈர்த்து கொண்டு வரக்கூடிய சக்தி படைத்த ஒரு சிம்பல் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. ஒரு முக்கியமான விஷயம், இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது வீட்டில் ஒரு அமைதியான இடத்துல தான் உட்காந்துக்கணும். யாருக்கிட்டேயும் பேசிட்டு டிவி பார்த்துட்டு சும்மா இதை செஞ்சு வைப்போமே அப்படிங்கிற நம்ம எண்ணத்துலலாம் செய்யக்கூடாது. முழு நம்பிக்கையோடு வந்து செய்யணும். மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு எந்த ஒரு டென்ஷனும் இல்லாத போது தான் வந்து செய்யணும். இப்போ இந்த பேப்பரில் நம்ம இந்த நம்பரை எழுதிட்டோம், இதை வந்து வரைஞ்சிட்டோம். அடுத்து வந்து இதை எனர்ஜைஸ் பண்ணணும், இதுக்கு வந்து சக்தி கொடுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கணும், லெஃப்ட்டு பாம்பில் வந்து வச்சுக்கோங்க.
அடுத்து இந்த 1 ரூபாய் எடுத்து வச்சோம் இல்லையா, இந்த 1 ரூபாய் எடுத்துட்டு இதில் 1ன்னு போட்டிருக்கிற இடத்துல இன்ஃபினிட்டி சிம்பல் வந்து வரைஞ்சிக்கோங்க. இந்த இன்ஃபினிட்டி சிம்பல் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முடிவில்லா செல்வத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் அந்த 1ன்னு போட்டிருக்கிற இடத்துல வரைஞ்சிக்கணும். இப்போ இந்த நம்பர் மேலேயோ இல்லை இந்த சிம்பல் மேலேயோ அந்த 1 ரூபாய் நாணயத்தையும் வச்சு உங்களுடைய வலது கை கொண்டு அதைய மூடிக்கோங்க. அப்படியே உங்களுடைய கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரியும் உங்களுடைய பிரச்சனைகளெல்லாம் தீர்ந்த மாதிரி நல்ல ஆழ் மனதுக்குள்ளே அந்த நினைப்பை வந்து நீங்கள் கொண்டு வரணும். அப்படி நீங்கள் கற்பனை பண்ண பண்ண உங்களையே அறியாமல் உங்கள் மனதிற்குள்ளே வந்து ஒரு மகிழ்ச்சி வந்து பரவும். இதுதான் வந்து நீங்கள் இந்த மெத்தடை பர்ஃபெக்டாக செஞ்சுருக்கீங்க, இது வந்து சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து கொடுக்கும். அதனால் நீங்கள் இதை வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த பேப்பர் மேலேயே அந்த 1 ரூபாய் வச்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் கிச்சனில் துவரம்பருப்பு போட்டு வச்சுருக்கக்கூடிய டப்பா, கண்டெய்னராக இருக்கலாம், பாட்டிலாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதுக்குள்ளே கொஞ்சம் பருப்பை நல்லா தோண்டிட்டு நல்லா அடி ஆழத்தில் இந்த பேப்பரையும் இந்த 1 ரூபாய் வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் வந்துட்டு நீங்கள் வச்சு மேலே பருப்பு போட்டு மூடி வச்சிடணும். இது வந்து அப்படியே வந்து இருக்கட்டும். துவரம் பருப்புக்குள்ளே இப்படி காசு இருந்துச்சு அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து காசு சேரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் இதை நம்ம சாதாரணமாக பயன்படுத்தாமல் இதில் இன்ஃபினிட்டி சிம்பிளோடு பயன்படுத்தியிருக்கோம். கூடவே வந்து பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பர் வித் சிஜில் சிம்பிளையும் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். இப்போ பருப்பு தீர தீர நீங்கள் இதுக்கு மேலே கொட்டிக்கிட்டே வாங்க. எப்போவாச்சும் இந்த டப்பாவை க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த சமயத்தில் மட்டும் நீங்கள் இதை எடுத்து வச்சுட்டு டப்பாவை க்ளீன் பண்ணிட்டு மறுபடியும் வந்துட்டு பருப்பு போடும்போது இதே வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. எப்போ வந்து இந்த பேப்பரை மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போ வந்து இது கிழிஞ்சு போகுதோ இல்லை ஒரு மாதிரி ஆகுதோ, அதாவது பார்த்தா அந்த எழுத்தெல்லாம் கொஞ்சம் அழிஞ்ச மாதிரி ஆயிடுச்சோ அந்த சமயத்தில் மட்டும் நீங்கள் இதை எடுத்து விளக்கில் காட்டி எரித்து சாம்பலை வந்து வெளியில் ஊதி விட்டுருங்க. அந்த 1 ரூபாயை நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்குவதற்கோ இல்லை கோவில் உண்டியல் போடுவதற்கோ பயன்படுத்திக்கலாம். திரும்பவும் ஒரு செவ்வாய்க்கிழமை நாளாக பார்த்து இதே பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. தொடர்ந்து இப்படி செஞ்சுட்டே வாங்க, நிச்சயமாக பண வரவு அதிகரிக்கும். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.